விக்ரமாதித்தன் 19வது கதை. யார் உண்மையான தியாகி? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் வேதாளம் 19வது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நாட்டில் மூன்று நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் மூவரும் நல்ல உள்ளத்தினர். ஒருநாள் அவர்கள் அரசரிடம் தோன்றிய ஒரு கேள்விக்குப் பதில் கூற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அரசர் கேட்டார், உங்கள் நண்பர்கள் அல்லது நாட்டிற்காக எவ்வளவு தியாகம் செய்ய முடியும்? மூவரும் தங்கள் பதிலை கூறினர். முதலாவது நண்பன் தன் செல்வத்தின் பாதியை தரத் தயார் என்று கூறினான். இரண்டாவது நண்பன் தன் முழு செல்வத்தையும் இழக்கத் தயார் என்றான். மூன்றாவது நண்பன் தன் உயிரையே நாட்டிற்காக தரத் தயார் என்றான். வேதாளத்தின் கேள்வி, இந்த மூவரில் யார் உண்மையான தியாகி? விக்ரமாதித்தன் யோசிக்கத் தொடங்கினார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? யார் உண்மையான தியாகி? 20வது புதிரின் விடை. விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது நண்பன் தனது செல்வத்தின் பாதியை தரத் தயார் என்றாலும் அது முழுமையான தியாகம் அல்ல. இரண்டாவது நண்பன் தனது முழு செல்வத்தையும் இழக்கத் தயார் என்றாலும் செல்வம் மீண்டும் சம்பாதிக்கக்கூடியது. ஆனால் மூன்றாவது நண்பன்தான் உண்மையான தியாகி. ஏனென்றால் அவர் நாட்டிற்காக உயிரையே கொடுக்கத் தயார் என்றார். உயிர் என்பது ஒரு முறை மட்டுமே இழக்கக்கூடியது. அதற்காக உயிரை அர்ப்பணிக்க விரும்புபவரே உண்மையான தியாகி. வேதாளம் சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.